வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை ஏழைகளின் நெஞ்சக் குமுறல். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊரில் ஒரு விறகு வியாபாரி இருந்தான். ஏழை எளியவர்கள் காட்டில் கஷ்டப்பட்டு விறகுகளை வெட்டி கொண்டு தலையில் சுமந்து வருவார்கள். அவர்களிடம் மிகவும் குறைவான விலைக்கு வாங்குவான். அதிகமான விலைக்கு விற்பது விறகு கடைக்காரரின் வழக்கம். இப்படியாக அவன் பணக்காரனாகி விட்டான். வீடு கட்டி வசதியாக வாழ்ந்தான். அந்த ஊரில் அவனை தவிர வேறு வியாபாரி இல்லை. அதனால் அவன் கேட்கும் விலைக்கு விற்பார்கள், சொன்ன விலைக்கு வாங்குவார்கள். சில ஆண்டுகளாக அந்த விறகு கடைக்காரனை அறிந்த பெரியவர் ஒரு நாள், ஏழைகளை வஞ்சித்து அவர்கள் வயிற்றில் அடிக்காதே, இப்பொழுது வசதியாக வாழ்கிறோமே என்று இருமாப்பு கொள்ளாதே, பிறரை வஞ்சிப்பவன் ஒரு நாள் வஞ்சிக்கப்படுவது உறுதி என்று புத்திமதி கூறி எச்சரித்தார். பெரியவரை பார்த்து, உம்முடைய புத்திமதி எனக்கு தேவையில்லை. விற்பவர்கள் விற்கிறார்கள், வாங்குகிறவர்கள் வாங்குகிறார்கள். நீர் ஏன் குறுக்கிட வேண்டும்? உம்முடைய வேலையை நீர் பார்த்து கொள்ளும், என் தொழிலில் தலையிட வேண்டாம் என்று அலட்சியமாக பேசி ஏசினான் விறகு வியாபாரி. தொடர்ந்து அவன் போக்கிலேயே தொழிலை நடத்தி கொண்டிருந்தான். சில நாட்களுக்கு பிறகு விறகு கடைக்காரன் வீட்டின் அடுக்களையில் நெருப்பு பற்றி வீடு முழுவதும் தீ பரவி அடுத்தாற்போல் இருந்த விறகு கிடங்கும் தீப்பற்றி எரிந்து எல்லாம் சாம்பலாயின. விறகு கடைக்காரன் உடுத்தி இருந்த உடையோடு நின்று, எப்படி தீப்பற்றியது என்பது தெரியவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருந்தான். அவனுக்கு ஆறுதல் கூற எவருமே அவன் அருகில் செல்லவில்லை. அப்பொழுது அந்த வழியாக போய்க் கொண்டிருந்த பெரியவர், ஏழை மக்களின் நெஞ்சத்திலிருந்து எழுந்த நெருப்பினால்தான் இப்படி பற்றி எரிந்து சாம்பல் ஆயிற்று என்று தனக்குள் சொல்லிக் கொண்டு சென்றார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.